ஹை ராம் ராம். படித்ததில் பிடித்தது. எவன் ஒருவன் நோயாளிகளுக்கு வேண்டிய பணிவிடைகளை செய்கிறானோ, பசியால் வாடுபவனுக்கு உணவு அளிக்கின்றானோ, அறியாமையில் உள்ளவனுக்கு தன்னால் முடிந்த அளவிற்கு கல்வி அறிவை புகுவிக்கிறானோ, அவனே உண்மையான தர்மத்தை பின்பற்றுகிறவன். ஒரு 1000 முறை நீ உனது லட்சியத்தை கைக்கொள். 1000 முறை நீ தோல்வியுற்றாலும் மீண்டும் ஒரு முறையாவதும் கைக்கொள்ள முயற்சி செய். அதுபோல் எவன் ஒருவனுக்கு தன்னம்பிக்கை இல்லையோ அவன்தான் நாத்திகன் அப்படின்னு சொல்கிறாரு. அதே போல் அமைதியான மனமே உங்களின் மிக முக்கியமான மூலதனம். அதுவே எல்லா வெற்றிக்கும் காரணமாக இருக்கும்.